Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். எப்பொழுதுமே சாஸ்திரங்கள்ல கிழக்கு திசை அப்படின்றதற்கு மிகப்பெரிய ஒரு முக்கியத்துவம் இருக்கு. ஆனா இந்த கிழக்கு திசையை காட்டிலும் மிகவும் சக்தி வாய்ந்த திசை இதுதான் என்கிறது சாஸ்திரம். அது எந்த திசை என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். சிவன், பெருமாள், சக்தி என்று எந்த கோயிலாக இருந்தாலும் பெரும்பாலும் கிழக்கு திசையை பார்த்தபடியே இருப்பதுதான் வழக்கம். ஒரு சில இடங்கள்ல வழக்கத்திற்கு மாறாக வடக்கு அல்லது தெற்கு போன்ற திசைகளை பார்த்தபடி கோயில்கள் உள்ளன. அவ்வாறு மேற்கு திசையை நோக்கி இருக்கின்ற கோயில்களுக்கு ஒரு தனி சிறப்பு உண்டு. அவை எங்கெங்க உள்ளன, அதன் சிறப்புகள் என்ன என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். சிவன் கோவில்கள் அனைத்தும் பெரும்பாலும் கிழக்கு திசை நோக்கியே இருக்கும். பிரம்மா, விஷ்ணு, சிவன் என்று மும்மூர்த்திகளின் அம்சமாக காணப்படுகின்ற சிவலிங்கத்தின் மேல் பாகம் ருத்ரபாகம் என்றும், இடையில் உள்ளது விஷ்ணு பாகம் என்றும், அடிப்பாகம் பிரம்மபாகம் என்றும் கூறப்படுகின்றது. அது மட்டுமின்றி அடிமுடி காண முடியாத சிவபெருமான் அருவுருவ வடிவமாக காட்சி தருவதை உணர்த்துவதே சிவலிங்க திருமேனியின் தத்துவமாகும். லிங்கம் என்ற சொல்லில் லிம் என்பது உயிர்களின் தோற்றத்தையும் கம் என்பது உயிர்களின் ஒடுக்கத்தையும் குறிப்பதாக உள்ளது. உயிர்கள் தோன்றுமிடமாகவும் ஒடுங்குமிடமாகவும் சிவலிங்கம் இருப்பதை குறிப்பிடுகின்றார்கள். இவ்வாறு கிழக்கு திசை நோக்கி இருக்கின்ற சிவலிங்கம் ஒரு சில இடங்களில் மட்டுமே விசேஷமாக மேற்கு நோக்கி இருக்கும். இவ்வாறு கிழக்கு திசை நோக்கி இருக்கின்ற சிவலிங்கம் ஒரு சில இடங்கள்ல மட்டுமே விசேஷமாக மேற்கு நோக்கி இருக்கும். ஒரு மேற்கு நோக்கிய சிவலிங்கத்தை தரிசித்தால் 1000 கிழக்கு நோக்கிய சிவலிங்கத்தை தரிசித்த புண்ணியம் கிடைக்கும் என்று வாமதேவர் என்ற ரிஷி கூறியுள்ளார். கிழக்கு மேற்கு நோக்கிய சிவலிங்கங்களின் ஆவுடையார் வடக்கு நோக்கி இருக்கும் என்பது பொதுவான விதி. ஆனால் மேற்கு நோக்கிய சிவலிங்கத்தின் ஆவுடையாருக்கு சக்தி அதிகம். இங்கு செய்யக்கூடிய பரிகாரங்களுக்கு வெகு விரைவாகவே பலன் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. அதனால்தான் மேற்கு திசை நோக்கி பார்த்தபடி இருக்கின்ற சிவலிங்கம் உள்ள கோவில்கள் தோஷ நிவர்த்தி ஸ்தலங்களாக உள்ளது. இது போன்று கோவில்கள் எங்க இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, சென்னையில் உள்ள மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவில், திருவான்மியூரில் இருக்கின்ற மருந்தீஸ்வரர் கோவில், திருநின்றவூர் இதயாலீஸ்வரர் கோவில், பூந்தமல்லி பேருந்து நிலையம் அருகே உள்ள வரதராஜ பெருமாள் கோவில், வைத்தீஸ்வரன் கோவில், வைத்தியநாத சுவாமி கோவில், திருக்கடையூர் அமிர்தகடேஸ்வரர் கோவில் ஆகிய கோவில்கள்ல மேற்கு திசையை பார்த்தவாறு கோவில்கள் இருக்கும். திருச்சி மலைக்கோட்டை தாயுமானவர் சுவாமி கோவில், திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் கோவில், திருப்பரங்குன்றம் காசி விஸ்வநாதர் கோவில், திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோவில் உள்பட மொத்தம் 40 கோவில்கள் இருப்பதாக தெரிய வருகின்றது. மேலும் ஆந்திராவில் உள்ள காளஹஸ்தி திருக்காளத்தீஸ்வரர் கோவிலும் மேற்கு திசை நோக்கிய சிவன் கோவிலாக உள்ளது. இவைகள் தவிர திருநெல்வேலி மாவட்டத்தில் தாமிரபரணி நதிக்கரையில் மட்டும் 10 மேற்கு நோக்கிய சிவன் கோவில்கள் உள்ளன. மேற்கு திசையை நோக்கிய கோவில்களில் பக்தர்கள் என்ன வேண்டிக் கொண்டாலும் அவர்களின் மனக்குறை தீர்ந்து வேண்டிய வரங்கள் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. குறிப்பாக திருச்சி தாயுமானவர் சுவாமியிடம் குழந்தை பேறு சுகப்பிரசவத்திற்காக வேண்டிக் கொண்டால் நிச்சயம் நடக்கும் என்பது ஐதீகம். வைத்தீஸ்வரன் கோவில் வைத்தியநாத சுவாமியிடம் வேண்டிக் கொண்டால் தீராத நோய்கள் தீரும். பூந்தமல்லி பேருந்து நிலையம் அருகே உள்ள வரதராஜ பெருமாளிடம் வேண்டிக் கொள்ள திருமணமாகாதவர்களுக்கு விரைவாகவே திருமணமானது நடைபெறும். ஒரு மேற்கு நோக்கிய சிவலிங்கத்தை தரிசிப்பது 1000 கிழக்கு நோக்கிய சிவலிங்கங்களை தரிசிப்பதற்கு சமமாகும். அதனால கிழக்கு நோக்கி இருக்கக்கூடிய சிவலிங்கத்தை தரிசிப்பதை காட்டிலும் மேற்கு நோக்கிய சிவலிங்கத்தை தரிசிக்க வாய்ப்பு அமைந்தால் அதை தவறவிடாதீர்கள். கட்டாயமாக தரிசனம் செய்து 1000 சிவலிங்க தரிசனம் செய்த புண்ணிய பலன்களை பெற்றுக்கொள்ளுங்கள். மேலும் இது போன்ற தகவல் அறிய AisHutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.